கரண்டி ஆம்லேட் கிரேவி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, சீரகம், தக்காளி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு, கொரியாண்டர் பவுடர், வீட்டில் செஞ்சது, முட்டை. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கரண்டி ஆம்லேட்டுக்கு தேவையான வந்து பொருட்களை வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கரண்டியை சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் கிளறி விட்டுறணும். கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையை வந்து அதில் சேர்த்துடலாம். முட்டை நல்லா வந்து பாயில் ஆனதுக்கப்புறம் இது ஒரு தனி கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வந்து நம்ம வந்து கிரேவி செய்கிறதுக்கான பேஸ்ட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பேன் வந்து சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணும். பூண்டு வந்து நம்ம அதிகமாகவே சேர்த்துக்கணும். பூண்டு நல்லா வந்து ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆகணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கடைசியாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ஆட் பண்ணிக்கணும். கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து தக்காளி வந்து நல்லா வந்து வேகும். வெந்து அந்த தக்காளியோட சாறு வந்து உள்ள பேஸ்ட்டில் வந்து மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருந்த மல்லித்தூளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லார் வீட்லேயும் செஞ்சு வச்சுருப்பீங்க மல்லித்தூள், அது வந்து அதுவே போதுமானது. மிளகாய்த்தூள் வந்து தேவையில்லை, ஏன்னா பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடலாம். நம்ம வந்து கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து செஞ்சு வச்சுருந்த வந்து கரண்டி ஆம்லேட்டை வந்து அதில் வந்து சேர்த்துக்கணும். அந்த கரண்டி ஆம்லேட் வந்து மசாலா நல்லா வந்து ஃப்ளேவர் இறங்குற வச்சு நம்ம வந்து வேக விடணும். வெந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். ஸோ இந்த கிரேவியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து முட்டையோட கவிச்சி ஸ்மெல் இருக்காது, எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.